காஷ்மீர்ல pahalgam அப்படின்ற ஒரு இடத்துல பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கு. அங்க என்ன நடக்கு, இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படின்னு டெக்னிக்கலா அங்க வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதை வந்து அரசியலாக்க பார்க்க பின்னாடி என்ன நடக்கு?
பயங்கர கோபத்தோடு வருகிறார் நரேந்திர மோடி. ஊடகங்கள் அப்படி போடுறாங்க. இவங்க அவரோட போய் பார்த்தாங்களா என்ன? ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அவங்க அரபிக் வர்சஸ சொல்ல தெரியாதவங்கள சுட்டு கொன்னாங்க ஒன்று. இன்னொருத்தர் வந்து ஒடிசால இருந்து வந்தவர் அரபிக் வர்சஸ் சொல்லிட்டாரு, அதனால அவர் தப்பிச்சிட்டாரு. மூணாவது, எல்லாரையும் அவங்களுடைய ஆடையை கலட்ட சொல்லி பார்த்தாங்க. அவங்க இஸ்லாமியர்கள்னு தெரிஞ்சோன்னா அவங்கள, இஸ்லாமியர் இல்லைன்னு தெரிஞ்சோன்னா அவங்கள கொன்னுட்டாங்க. என்னையும் கொன்றுங்கன்னு அந்த அம்மா சொன்னாங்க. இல்லை, மோடிட்ட போய் நாங்கள் தான் சொல்றதுக்கு நீங்க போய் சொல்லுங்க. இதை யார் அரசியலாக்குறது? மிக மிக தரம் தாழ்ந்த செயல். நீங்க இலவு வீட்டுல பாகக்காய் பறிக்கிறதுக்கு பாடினது மாதிரி ஒரு இலவுன்னு விழுந்துருச்சுன்னா உடனடியா உங்களுக்கு வந்து ஓட்டு அப்படின்னு கணக்கு போடுற மனோபாவம் இல்லைன்னா நீங்க பீகாருக்கு இன்னைக்கு எதுக்கு போனீங்க? தீவிரவாத தாக்குதலுக்கே அவர் காரணம்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இப்படி ஒரு தாக்குதல் நடந்த உடனே அதை கொண்டாடுற மனோபாவம், இது கொண்டாடுவது தான், அதை தவிர வேற என்ன இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் செயற்குழு உறுப்பினர் கனகராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
காஷ்மீர்ல pahalgam அப்படின்ற ஒரு இடத்துல பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கு. அங்க என்ன நடக்கு, இனிமேல் என்ன நடக்க போகுது அப்படின்னு டெக்னிக்கலா அங்க வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதை வந்து அரசியலாக்க பாக்குறாங்க. அதாவது இந்தியாவில அரசியலுக்குள்ள அரசியலாக்க பாக்குறாங்களே, இதுக்கு பின்னாடி என்ன நடக்கு அப்படின்றத உங்களுடைய பார்வை என்ன சார்?
சரி, ஒரு மிகப்பெரிய அட்டூழியம். அதாவது சுற்றுலா என்பதே தங்களுடைய கவலைகளை மறப்பதற்காக மக்கள் போவது. குழந்தைகள், ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள் எல்லாரும் இருந்திருக்காங்க. புதிதாக திருமணமானவர்கள், பையன் வந்து நல்லா பாஸ் பண்ணிட்டான், நல்ல மார்க் எடுத்திருக்கான் அப்படிங்கிறதுக்காக அதை கொண்டாடுறதுக்காக கூட்டிகிட்டு போனவங்க இன்று பிப்ரவரியில் கல்யாணமானவங்க, ஒரு வாரத்துக்கு முன்னால் கல்யாணமானவங்க, இவங்கெல்லாம் கொல்லப்பட்டிருக்காங்க. சரி, இவங்க யாருக்கு எதிரிகள்? இவங்களுக்கும் அந்த பயங்கரவாதிகளுக்கும் என்ன தொடர்பு? அப்போ பயங்கரவாதம் எந்த நாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அது அவர்கள் மனித இனத்திற்கு கேடு விளைவிக்கிறார்கள், மனித குணத்தை இழந்தவர்களாக இருக்கிறார்கள். மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது ஒன்று. காஷ்மீர் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இயல்பு வாழ்க்கைக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த காலத்தில் இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருப்பது ஆக்சுவலாக அவங்கள பொறுத்தளவில் இந்த சீசனில் வரக்கூடிய வருமானம் தான். அதுவும் பல வருடங்களாக இல்லை, இப்போ தான் வந்திருக்கு.
அப்போ அவங்களுடைய வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும். இதெல்லாம் ஒரு விஷயம். ஆனால் இது அரசியலாக்குறது அப்படின்னு சொன்னால் டிப்பிக்கலாக நீங்கள் பாருங்களேன், யார் அரசியலாக்குறாங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஈகோ சிஸ்டம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது யார் அரசியலாக்குறாங்கன்னு தெரியும். அப்கோர்ஸ் பிரதமர் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார், உடனடியாக பயணத்தை ரத்து செய்து விட்டு வருகிறார்.
ரத்து
பயங்கர கோபத்தோடு வருகிறார் நரேந்திர மோடி. ஊடகங்கள் அப்படி போடுறாங்க. இவங்க அவரோட போய் பார்த்தாங்களா என்ன? எல்லாத்துக்கும் கோபம் இருக்கும், வருத்தம் இருக்கும், கவலை இருக்கும், எல்லாமே இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் அதை ட்ரமடைஸ் பண்ணுறாங்க. ஓகே, அப்புறம் வந்து அடுத்து என்ன ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொன்னால், அவர்கள் வந்து இது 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 வந்து ஒரு விதமான ஒரு அக்ரஸிவ் நேச்சரை எல்லா நேரத்திலையும் ஒரு போருக்கு தயாராகும் மனநிலையை பொதுமக்களிடம் உருவாக்குகிற ஏற்பாடு. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அவங்க அராபிக் வெர்சஸை சொல்ல சொன்னாங்க, அது தெரியாதவங்கள சுட்டு கொன்னாங்க. ஒன்று. இன்னொருத்தர் வந்து ஒடிசாலேருந்து வந்தவர் அராபிக் வெர்சஸ் சொல்லிட்டாரு, அதனால் அவர் தப்பிச்சிட்டாரு. மூணாவது, எல்லாரையும் அவங்களுடைய ஆடையை கலட்ட சொல்லி பார்த்தாங்க. அவங்க இஸ்லாமியர்கள்னு தெரிஞ்சோன்னா அவங்கள, இஸ்லாமியர் இல்லைன்னு தெரிஞ்சோன்னா அவங்கள கொன்னுட்டாங்க. என்னையும் கொன்றுங்கன்னு அந்த அம்மா சொன்னாங்க. இல்லை, மோடிகிட்ட போய் நாங்கள் தான் சொல்கிறதுக்கு நீங்கள் போய் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் இந்த பிம்பம் அப்படியே வரிசையாக கட்டமைக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு விக்டிம்ஹுட், நாங்கள் பாதிக்கப்படுகிறோம், தாக்கப்படுகிறோம். யாரால தாக்கப்படுகிறோம்?
இஸ்லாமியர்.
இஸ்லாமியர்களால் தாக்கப்படுகிறோம். யாருங்கிறதுனால தாக்கப்படுகிறோம்? இந்து என்பதால தாக்கப்படுகிறோம். அப்போ இது யாருக்கு சவால் விடுறாங்க? மோடிக்கு சவால் விடுறாங்க. எனவே நாம் எல்லாம் மோடி பக்கம் நிற்கிறோம். இந்த இதை கட்டமைத்தது யார்? சரி, யாரோ ஒருத்தர் கட்டமைச்சிட்டார். நீங்க ஆடையை பார்த்து அடையாளம் காணுங்கள் என்று சொன்ன வார்த்தை உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். கடந்த காலத்தில் நரேந்திர மோடி சொன்ன வார்த்தை, நீங்க வந்து வன்முறையாளர்களை அவர்களுடைய ஆடையிலிருந்து நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளலாம் என்று சொன்னார். அதைத்தான் இந்த ஈகோ சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய அவருடைய புகழ்பாடிகள் இதை சொல்றாங்க. சரி, வந்துட்டார். வந்தா நீங்க பொதுவா என்ன பண்ணுவீங்க? அமைச்சரவையை கூட்டிப்பீங்க, அல்லது வந்து பாதுகாப்புக்கான அமைச்சரவை கூட்டத்தை அந்த குழுவை கூட்டியிருப்பீங்க, விவாதம் நடத்துவீங்க, முடிவுகளை எடுப்பீங்க. ரைட். அடுத்து நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒன்று, இந்த தாக்குதல் நடந்த அந்த இடத்துக்கு போய் நின்று மக்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும். நான் எங்கே இருந்தாலும் சரி, நான் உங்களோட தான் இருக்கிறேன், என்னுடைய உணர்வு உங்களோட இருக்கு, இந்தியா உங்களோட இருக்கு, இந்த அரசாங்கம் உங்களோட இருக்கு அப்படின்னு காமிக்கிறதுக்காக.
அங்கே அவர் போகலை.
ஆனா இப்ப இந்த தாக்குதலே மோடி அவர்களுக்காக நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல பரப்பிட்டு வராங்களா, இது உண்மை?
இல்லை, நான் சொல்றேன். அடுத்து அப்படி இல்லைன்னா இறந்தவர்கள் வீட்டுக்கு போயிருக்கலாம், அவர் போகலாம். அல்லது ஏற்கனவே முடிவெடுத்தபடி நீங்கள் கான்பூருக்கு போயிருக்கலாம். 20,000 கோடியில் திட்டங்களை துவக்கி வைக்கிறதுக்கு போகலை. இன்னைக்கு திட்டமிடப்படாத பீகாருக்கு அவர் போறார். அங்கே போய் நின்று ஒரு ரூபாயிலையும் நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்றார். இதை யார் அரசியலாக்குறது? மிக மிக தரம் தாழ்ந்த செயல் இது. நீங்க இலவு வீட்டில் பாகக்காய் பறிக்கிறதுக்கு பாடினது மாதிரி ஒரு இலவுன்னு விழுந்துருச்சுன்னா உடனடியாக உங்களுக்கு வந்து ஓட்டு அப்படின்னு கணக்கு போடுற மனோபாவம் இல்லைன்னா நீங்க பீகாருக்கு இன்னைக்கு எதுக்கு போறீங்க? எனவே இதை திட்டமிட்டு உருவாக்குனது மோடின்னு நான் சொல்லுவேன். தீவிரவாத தாக்குதலுக்கே அவர் காரணம்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இப்படி ஒரு தாக்குதல் நடந்த உடனே அதை கொண்டாடுற மனோபாவம், இது கொண்டாடுவது தான், அதை தவிர வேற என்ன இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. நீங்க ஒன்றும் துக்கம் கேட்க போகலாம், இல்லை தைரியம் சொல்ல போகலாம், இல்லை நீங்க வந்து அமைதியாக இருக்கலாம். நீங்க துக்கம் கொண்டாடுறங்கிற முறையில இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க வந்து தேர்தல் நடத்துகிற இடத்துல போய் நின்று நீங்க பேசுறீங்கன்னா அரசியலாக்குவது நீங்க தான்.
அவர்களை கடுமையான தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார், அதை அப்படி பாக்குறது?
இவருக்கு என்னாச்சு? இவர் ஒரு தாக்குதல் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, எப்போதுமே நமக்கு பாகிஸ்தான்னு சொன்னா அந்த நாட்டினுடைய இராணுவ மேஜரோ அல்லது தளபதியோ அந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களோ இதில் யாரும் அடி வாங்க போகிறதில்ல. யார் அடி வாங்குவா? அந்த ஊர்லேருந்து ஐயோ பாவம் இப்படி ஜனங்களை கொன்னுட்டான்னு சொன்னவனும் அதில் இருக்கலாம், இவங்களுக்கு எதிராக பேசுனவனும் இருக்கலாம். நீங்கள் ஒரு நாடு என்று சொல்கிற போது அந்த நாட்டில் நீங்கள் என்ன, நீங்கள் அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய அல்லது இஸ்லாமாபாத்தில் இருக்க இவருக்கா கொண்டு போட்டுருவீங்க? நீங்கள் ஒருவேளை அடிக்கணும்னு நினச்சா அங்கே எவனாவது இந்த ஓரஞ்சாரத்தில் நிற்கிறவனை தானே, அவன் எப்படி வெளிநாட்டிலேருந்து வந்தவன் நம்மளை இங்கே அடித்தானோ, சாதாரண மக்களை அடித்தானோ அதே மாதிரி அவனும் அடிக்க போகிறான். ஸோ நீங்கள் யாரை பழி வாங்குறீங்க? அந்த நாட்டில் இதை சொல்லி நாங்கள் பார்த்தியா இந்தியாவில் பண்ணிட்டோம்னா அவன் ஓட்டு வாங்கிட்டு போயிடுவான், நான் திருப்பி அடிச்சிட்டேன் பாத்தியான்னு இவர் ஓட்டு வாங்கிட்டு போயிடுவார். ஆனால் ரெண்டு நாட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், ரெண்டு நாட்டு மக்களும் பாதிக்கப்படுவார்கள். நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? நான் உங்கள்கிட்ட கேட்குற கேள்வி இதுதான். இங்கே ஊட்டியில், கொடைக்கானலில், மெரினால, அங்கே இங்கெல்லாம் ஆள் வச்சுருக்கோம்ல, போலீஸ் இருக்காங்கல்ல. நீங்கள் வந்து ஆயுதப்படைகள் சட்டம், சிறப்பு சட்டம் இருக்கக்கூடிய மாநிலம் தானே இப்போ என்ன யூனியன் டெரிட்டரி தானே ரெண்டும்.
நாடு
அங்கே வந்து இராணுவமும் இல்லையா, போலீஸும் இல்லையா, நிராதரவாக நின்னாங்களா? 20 நிமிஷம் யாருமே வரலைன்னு சொல்கிறாங்களா? இங்கே போயிருந்தாங்க. நரேந்திர மோடி இதுக்கு பொறுப்பேற்கணும். நீங்கள் புல்வாமா அட்டாக்காக இருக்கட்டும், அல்லது பத்தான்கோட்டா இருக்கட்டும், அல்லது யூரியா இருக்கட்டும், அல்லது பார்லிமெண்ட் அட்டாக்காக இருக்கட்டும், எதிர்கட்சி இருந்தால் நரேந்திர மோடி வார்த்தையில் அவர் முதலமைச்சராக இருந்தபோது மன்மோகன் சிங்க்கு எதிராக பேசின வார்த்தைகளை சொல்லணும்னா பிரச்சனை எல்லையில் இல்லை, டெல்லியில் இருக்கிறதுன்னாரு. இப்போவும் நான் சொல்கிறேன், எல்லையில் இல்லை, டெல்லியில் இருக்கு. உங்களுக்கு தேர்தலுக்கு முன்னால இப்படி ஒரு ஒரு இது வந்துட்டா உங்களுக்கு அல்வா சாப்பிட்றது மாதிரி.
இப்ப தேர்தல் கூட வரலையே சார், அதற்குள்ள இந்த தாக்குதல்.
இல்லை இல்லை, பீகார் தேர்தலாக அவங்க இப்போ நீங்கள் வருடம் 365 நாளும் 24 மணி நேரமும் 60, ஒவ்வொரு மணி நேரத்துலையும் 60 நிமிஷமும் ஒவ்வொரு நிமிஷத்துலையும் 60 செகண்டும் நரேந்திர மோடி தேர்தல் தவிர வேற என்னத்தை பேசியிருக்காரு அவர்? அந்த மோடுக்கு வந்துட்டார். நீங்கள் உடனடியாக வந்து இந்த வருஷம் பீகாரில் தேர்தல் வருது, எனவே தேர்தலுக்கு முன்னதாக இதை செய்யணும் அப்படிங்கிற முறையில தான் அவர். இல்லைன்னா அவர் இன்னைக்கு போயிருக்கலாமா? நீங்கள் சாதாரண ஒரு மனுஷனா யோசிச்சு பாருங்க. என் வீட்டில் இலவு விழுந்திருக்கு, அதானே நீங்கள் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கவங்கன்னா நேற்று வந்துட்டு இன்னைக்கு போய் நீங்கள் வந்து பொதுக்கூட்டம் பேசுகிறீங்கன்னா உங்களை எப்படி நான் புரிஞ்சுக்கிறது? ஏன் இதை ப்ரெஸ் மீட் நடத்தியிருக்கலாம், காஷ்மீருக்கு போயிருக்கலாம், அல்லது யாராவது இறந்தவர் வீட்டுக்கு போயிருக்கலாம், அல்லது அந்த தாக்குதலில் பலியான இராணுவ வீரர் வீட்டுக்கு போயிருக்கலாம். இங்கே எங்கேயுமே போடுறீங்க. எனவே தான் சொல்கிறோம், இதுக்குள்ள அரசியலை பண்ணுறது ஆளுங்கட்சியும் ஒன்றிய அரசாங்கமும் தான்.
கண்டிப்பா. இன்னொரு விஷயம், தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு நாங்க வந்து ஒன்றிணைவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை இல்லை, எல்லா மாநில அரசுகளும் ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக நிற்கணும். நீங்கள் நரேந்திர மோடி அல்லது பாஜக அல்லது RSS பண்ற இந்த பிரச்சாரத்தை முறியடிக்கிற அதே நேரத்தில் என்னுடைய ரத்தம் 28 பேர் கொல்லப்பட்டிருக்கான், என்னுடைய சகோதரன் சகோதரி 17 பேருடைய ரத்தம் சிந்தப்பட்டிருக்கு, என்னுடைய நாட்டுக்குள் வந்து ஒருத்தன் அடிக்கிறான், என்னுடைய நாட்டினுடைய இறையாண்மை கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கு. எனவே நான் அதை எப்படி நான் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்? கட்டாயமாக அதுக்கு துணை நிற்கணும்.
இப்போ ஆர்டிகல் 370 படி அந்த இதை எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி காஷ்மீர்ல தாக்குதல் நடக்காது அப்படின்னு அவர்கள் தான் சொன்னாங்க. இப்போ அதையும் மீறி இந்த தாக்குதல் நடந்திருக்கு. இதை வந்து நம்ம எப்படி பார்க்கலாம்?
இல்லை, அதை நான் வந்து அதை அவ்வளவு சுருக்கி பார்க்கறதுக்கு நான் விரும்பலை.
எப்படி
நீங்கள் ஆர்டிகிள் 370 இருந்த போதும் நடந்திருக்கு, இல்லாத போதும், அதையும் அவங்க அரசியலாக தான் பேசுறாங்க. ஆர்டிகிள் 370 நீங்கள் வந்து எடுத்துட்டோம்னா தீவிரவாதமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த பாதுகாப்பு குறைபாடுகள் நீங்கள் எவ்வளோதான் பண்ணீங்கனாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் இதை அரசியலாக்குறதை தவிர்த்து மற்றபடி நீங்கள் அமெரிக்கா ஒரு பெரிய வல்லரசு நாடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரெட்டை கோபுரம் தாக்கப்படலையா? அதுக்காக நீங்கள் வந்து அமெரிக்காவே ஒட்டுமொத்த விஷயமும், அதாவது அவன் தாக்க முடியாதுன்னு சொல்கிற போது நான் தாக்குறேன் பாருன்னு அடிக்கிறேன். இது ஒரு கிராமத்தில் சொல்லுவாங்க, கள்ளம் பெருசா காப்பாதம் பெருசான்னு சொல்லுவாங்க. எனவே நீங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயத்தை நான் அப்படி பார்க்கல.
ஏன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அம்பேத்கர் வழி வந்த திருமா அவர்கள் தான் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறார்.
ஏன்னா இது அவங்க அப்படி சொன்னாங்க. யாரு இதை சொன்னது? அமித்ஷா சொன்னாரு, நரேந்திர மோடி சொன்னாரு, RSS சொன்னிச்சு, பாஜக மாறுதட்டினாங்க. நாங்கள் இதை சொன்னதுனால அது இல்லாமல் போயிடுச்சுன்னு சொன்னதுனால தான் அந்த கேள்வி வருது. அதர்வைஸ் நீங்கள் செக்யூரிட்டி ஏங்க ஒரு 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 பகுதியில் ஊடுருவுவது மட்டும் இல்லை. ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டார், இந்திரா காந்தி கொல்லப்பட்டாங்க, ஜான் எஃப் கென்னடி கொல்லப்பட்டார். இதையெல்லாம் நீங்கள் எந்த வரையறைக்குள்ள சேர்த்தீங்க? அவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடுகளை தாண்டி தானே அடிக்கிறாங்க. எனவே நீங்கள் ஆனால் நீங்கள் வந்து என்ன சொல்றீங்கன்னா, நான் வெள்ளற்கரியவன், என்னை ஒன்றும் செய்ய முடியாது, நான் ஆர்டிகல் 370 எடுத்துட்டதுனால எல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பதில் சொல்கிறாங்களே தவிர, மற்றபடி நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா எவ்வளவு டைட்டாக இருந்தாலும் ஒரு ஊரில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது என்றுதான் நம்ம கருது.
கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த இப்படியும் எடுத்துக்கலாமா சார்? இப்ப இது காங்கிரஸ் ஆட்சியில இருந்தாங்க அப்படின்னா இவர்களே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நீங்க பதவி விலகணும் அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை முன்வைப்பாங்க. இப்ப அதே மாதிரிதான் இப்ப பிஜேபியிலேயே நடந்திருக்கு. இது ஒரு பெரிய உதாரணமா மாறி இருக்கு. ஏன்னா இதற்கு முன்னாடி 2019 புல்வாமா தாக்குதல் நடந்தது. இப்போ வந்து 26 பேர் இறந்திருக்காங்க. இதை இவர்கள் வந்து எடுத்துக்குவாங்களா, ஏத்துக்குவாங்களா அப்படின்ற ஒரு இது இருக்கு.
அவங்க இப்படி 4 பேர் செத்து போனால் கூட எப்படி ஓட்டு வாங்குறதுன்னு பார்ப்பாங்களே தவிர, அவங்க ஒன்றும் பதவியை விட்டு விலகிறதுக்காக இல்லை, பதவியில் இருக்கிறதுக்காக அவங்க மசூதியை இடிப்பாங்க, தேவைன்னா கோயிலையே இடிப்பாங்க, ஆக்ராவில் நடந்தது மாதிரி அவங்க ஆட்களே பசுமாட்டை வெட்டி போட்டு நிற்பாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. எனவே அவங்க பதவி விலகுவாங்கன்னு நம்ம நினச்சோம்னா என்னங்க, ஒரு பெரிய பாலியல் குற்றச்சாட்டு, நீங்கள் சர்வதேச அளவில் புகழ்பெற்ற வீராங்கனைகள் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கலையே இவங்க. அவங்களா வந்து பதவி விலக சொல்லுவாங்க. பிரக்யா சிங் தாக்கூர் டெரர் ஆக்டில் கைது பண்ணி அவங்க வந்து ஜாமீனில் வரும்போது தான் அவங்க எலெக்ஷன் நின்று கண்டெஸ்ட் பண்ணி ஜெயிச்சிடறாங்க. அவங்கள எப்படி அவங்க நடத்துகிறாங்க? அவங்க இன்னும் எம்பியாக தானே இருக்காங்க. எனவே அவங்க வந்து பதவி விலகிறது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க யோசிச்சே பார்க்க மாட்டாங்க.
இப்போ பாகிஸ்தான்ல இருந்து என்ன ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க அப்படின்னா முதல் முறையா சொல்லியிருக்காங்க, இது வந்து தாக்குதல் நாங்க நடத்தல, எங்களை வந்து திட்டமிட்டு நீங்க இப்படி இது பண்றீங்க அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான்ல இருந்து ஒரு சொல்லியிருக்காங்களே, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அது மட்டும் இல்ல, இப்ப அங்கிருந்து ஒருவர் சொல்லியிருக்காங்க, இது வந்து எங்களுடைய அமைதியை குலைக்கிறதுக்காக ஒரு ஏற்பாடு பண்ணுது, இந்தியாவுக்கு எந்த உலக நாடுகளும் சப்போர்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
இல்லை, அதை அப்போ நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கணும். அவங்க இல்லைன்னு சொல்லியிருக்காங்கன்னா அவங்க பொய் சொல்கிறாங்களா, இல்லை இவ்வளவு கண்டனங்கள் வந்த பிறகு அல்லது இந்தியாவில் இருக்க கோபத்தை கணக்கில் எடுத்துக்கிட்டு அந்த கோபத்திலேருந்து தப்பிக்கிறதுக்காக சொல்கிறாங்களான்னு. உண்மை
ஏன்னா இதற்கு முன்னாடி எந்த ஸ்டேட்மெண்ட்டும் அவர்கள் பாகிஸ்தான்ல இருந்து விட்டதில்லை. இல்ல
இல்லை. அவங்க சரி, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இராணுவ வீரர்கள் 7 பேரோட தலையை வெட்டிட்டாங்கன்னு ஒரு பிரச்சனை வந்தது மன்மோகன் சிங் காலத்தில். நம்ம பாராளுமன்றமே நாடாளுமன்றமே பெரிய கொந்தளிப்பாக இருந்தது. நம்ம பாகிஸ்தான்லேருந்து டான் ஒரு பத்திரிக்கை வருது. அதில் என்ன எழுதியிருந்தாங்கன்னா, 2 பேரும் அங்கேயும் இதே மாதிரி நடந்திருக்கு, இந்த 2 பேருமே இந்த வேலையை பண்ணாதீங்கன்னு எழுதியிருந்தாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இது உண்மையை கண்டுபிடிச்ச பிறகு நிச்சயமாக கண்டுபிடிச்சிட முடியும். அது வந்து முடியாதுங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மகிட்ட இருக்கக்கூடிய பலத்துக்கு கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் ஒன்று என்னென்னா, இந்த காலத்தில் சில ரிட்டையர்டு ஆர்மி பீப்புள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏராளமான 1,80,000 பேர் இந்த காலத்தில் இராணுவத்திலேருந்து ஆட்களை குறைச்சிருக்காங்க. நிரந்தர வேலைக்கு ஆளே எடுக்கலை, வெறும் இந்த அக்னிபாத்தில் வந்தவங்களை தவிர வேறு யாரும் இல்லை. எனவே ஒர்க்லோடு வந்து ஹெவியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் கூட லேப்ஸுக்கு காரணமாக இருக்கலாம். நீங்கள் பட்ஜெட் ஒதுக்குறீங்கள, இராணுவத்துக்கு தான் ஹையஸ்ட் பட்ஜெட் 10%. ஆனால் அது ஒதுக்குறது முழுவதும் எதுக்கு ஒதுக்குறீங்கன்னா, நீங்கள் வந்து கமிஷன் கிடைக்கிற ஏற்பாடுகளுக்காக ஒதுக்குறீங்க. எதுக்கு? ஆயுதம் வாங்குறதுக்கு அந்த மாதிரி தான் நீங்கள் பணம்.
பணம்
வேறஸ் மேன் பவர் ரொம்ப முக்கியம். இப்போ என்கிட்ட நான் ஒரு பீரங்கியை வச்சுட்டிங்கன்னா அது எனக்கு பாதுகாப்பா? அதை எனக்கு ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சால் தான் அது எனக்கு பாதுகாப்பு. ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஆள் வேணும். பீரங்கியை வச்சுட்டாலே அது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்காது. இதிலெல்லாம் உங்கள் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. பாகிஸ்தான் இதில் சம்மந்தப்பட்டிருந்தா அதுக்கான விலையை அது கொடுக்க வேண்டியிருக்கும். உடனே நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா, அந்த நாட்டில் ஒரு நாலு பக்கம் குண்டை தூக்கி போடக்கூடாது. அவன் ஐயோ பாவம். நீங்கள் சர்வதேச அளவில் இந்த நாடுகளை ஐசோலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து ஏன் அமெரிக்கா வந்து நான் தீவிரவாதத்துக்கு பயங்கரவாதத்துக்கு எதிராக இருக்குன்னு நினைக்கிறாங்கல்ல, சொல்கிறாங்கல்ல. உண்மையிலே அவங்க இருந்தால் இது உண்மைன்னு கண்டுபிடிச்சா அவங்க வந்து பொருளாதார தடை விதிக்க முடியும் தானே. அப்போவும் மக்கள் தான் சஃபர். பட் இவங்க இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி அவங்கள ஏதாவது யோசிக்க முடியும். அதை விட்டுட்டு பண்ணுறதெல்லாம் சரி கிடையாது. அவங்க சொல்றது உண்மையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அநேகமாக பாகிஸ்தான் முழுக்க முழுக்க அங்கே ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி முழுமையாகவே இருந்ததில்லை.
ஆச்சு.
கடைசியாக நடந்த நவாஸ் ஷெரீப் ஆட்சி மட்டும்தான் 5 ஆண்டு காலம் முழுமையாக ஆட்சியை நிறைவு செய்தது. எனவே இராணுவ தலையீடு என்பது மிக அதிகமாக இருக்கக்கூடிய, உளவுத்துறையினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நாடாக அது இருக்கு. ஏன் டெமோக்ரஸியை பற்றி பேசுகிறோம்? டெமோக்ரஸியை பற்றி பேசும்போது கேள்வி கேட்பதற்கு ஆள் இருப்பாங்க. கேள்வி கேட்க முடிஞ்சது அப்படின்னு சொன்னால் அந்த அரசாங்கம் கொஞ்சம் நிதானிக்கும்.
எனவே அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதை நம்ப வேண்டியதில்லை. ஆனால் அதே சமயத்தில் உண்மையிலே அவங்க இல்லைன்னா, இது அதுலேருந்து சம்பந்தமில்லாத ஒரு தீவிரவாத அமைப்பாக இருந்தால் அந்த அமைப்பை எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போ நீயும் தடை விதி, நானும் தடை விதிக்கிறேன், உங்கள் ஆட்கள் இருந்தாங்கன்னா தேடி கண்டுபிடி என்கிற முறையில் அப்ரோச்.
இப்போ மத அரசியல் அடிப்படையில தான் இந்தியாவுடைய பாதுகாப்பு இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கே, இது உண்மைதான்.
அதாவது மதத்தின் பெயராலோ அல்லது மொழியின் பெயராலோ நாங்கள் வந்து உயர்ந்தவர்கள் என்று சொல்லுகிற எந்த நாடும் பாதுகாப்பான நாடாக இருக்கவே முடியாதுங்க. நீங்கள் வந்து பாலஸ்தீனத்தில் எல்லா கிட்டத்தட்ட அழிச்சிட்டாங்க பாலஸ்தீனத்தை. ஆனால் இப்போவும் இஸ்ரேலியர்கள் ரொம்ப பாதுகாப்போடு இருக்க முடியுமா? உலகம் முழுவதும் போகும்போது பயத்தோடு தானே போய்கிட்டு இருக்காங்க. சிதர், நீங்கள் உலகத்தில் ஏதாவது ஒரு பகுதியில் மனிதர்களுக்கு அச்சுறுத்தல் என்பது உலகம் முழுவதற்குமான அச்சுறுத்தல் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எல்லா இடத்துலையும் அமைதி என்பதுதான் ரொம்ப முக்கியமானது. எனவே மதத்தின் அடிப்படையில் எந்த மதம் இன்னொருத்தனை அழிக்க சொல்லியிருக்கு? இஸ்லாமும் சொல்லலை, இந்து, பட் மதத்தின் பேரால் ஏராளமான கொலைகள் நடந்தது. இப்போ கூட இஸ்லாமியர்கள் தான் தீவிரவாதிகள்னு சொல்றாங்க. சமணர்கள்
எதனால சார் தொடர்ந்து பிஜேபி வந்து இஸ்லாமியர்களை வந்து குறி வச்சுட்டே இருக்காங்க?
அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க அப்படி சொல்றதன் மூலமாக அவங்க ஆரம்பித்த காலத்துலேருந்து அவங்களுடைய வரலாறு இந்த ஏதோ ஒரு படத்தில் வரும்ல, என்னடா உன் வரலாறு, உன் கதை இவ்வளவு கேவலமாக இருக்குன்னு. அவங்க ஆரம்பித்த காலத்துலேருந்து இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு எந்த பங்களிப்பையும் செய்தவர்கள். இந்தியா ஒரு மிகப்பெரிய அளவிற்கு காலனி ஆட்சியின் கீழ் இருந்தபோது அதை எதிர்த்து போராடியவர்கள் அவர்கள் யாரும் கிடையாது. ஆனால் சாதாரணமாக எல்லாரும் சேர்ந்து போராடிக்கிட்டு இருந்த காலம். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வரலாற்றை கொஞ்சம் ஒரு 400-500 வருஷத்துக்கு முன்னால் கொண்டு போய் அவங்க தான் நமக்கு எதிரிகள் என்று சொல்வதன் மூலமாக நிகழ்கால பிரச்சனையிலேருந்து உங்களை அப்படியே இப்போ வக்ஃபு சம்மந்தமாக நம்ம பேச முடியல. இப்போ தமிழ்நாட்டில் கவர்னர் செஞ்ச அட்டூழியம் சம்மந்தமாக நம்மளால் பேச முடியல. கவர்னர் நடத்துகிற அந்த இது சம்மந்தமாக நம்மளால் பேச முடியலை. அது என்ன துணைவேந்தர்கள் மாநாடு சம்மந்தமாக நம்மளால் பேச முடியலை. தன்கர் வந்து ஜுடிஷியரியை பயமுறுத்துனது சம்மந்தமாக நம்மளால் பேச முடியலை. இப்படி ஏராளமான விஷயங்கள் இருக்குது. அப்போ இப்படி டைவர்ட் பண்ணுறதுக்கு ஒரு செயற்கையாக ஒரு எதிரியை அவர்கள் உருவாக்குகிறார்கள். நீங்கள் ஜெர்மனி வந்து ஆரியன் ரேஸ் சுப்பீரியர், அதுக்கு எதிரானவங்க யூதர்கள் என்று இந்த ஃபேசிஸ்ட் நேச்சர் உள்ளவங்க எல்லாருமே ஒரு உள்ளிருக்கும் ஒரு பகைவன் என்று ஒருத்தரை அடையாளம் காட்டுவதன் மூலமாக எல்லா அதிகாரத்தையும் அவங்க எடுத்துக்கிறாங்க. நீங்கள் ரோம சாம்ராஜ்யத்தினுடைய ஒரு மிகப்பெரிய வாரிசுகள் அப்படின்னு சொல்றதன் மூலமாக நீங்கள் வந்து இத்தாலி அதை எடுத்துக்கிச்சு. நீங்கள் ஃபேசிஸ்டுகள் என்ன பண்ணாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதே போல் இவங்க வந்து நாங்கள் இந்துக்கள் என்று அப்படி சொல்லுவதன் மூலமாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக அடிப்படையில் இந்த மாதிரியான ஆட்கள் நீங்கள் ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா ஹிட்லர் வெறுமனே யூதர்களை மட்டும் அழிச்சான், கடைசியில் ஜெர்மானியர்களையும் அழிச்சான்.
எனவே ஒரு நாடு, ஒரு மொழி, ஒரு மதம், ஒரே தலைவன், அவ்வளோதான். ஒரு கட்சி, ஒரே தலைவர். அப்பனா என்ன, அதுக்கு பேர் என்னது? சர்வாதிகாரம். அந்த சர்வாதிகாரத்தை நிலைநிறுத்துவது என்பதுதான் அவங்களோட. அதனாலதான் அவங்க கூட்டாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கிறது இல்லை, மாநிலங்களை ஏற்றுக்கிறது இல்லை, மொழிவாரி மாநிலங்களை ஏற்றுக்கொள்றதில்லை, மாநிலங்களுக்கு அதிகாரம் கொடுக்கறதில்ல, மாநிலங்களுக்கு நிதி கொடுக்கறதில்ல. இது எல்லாம் அவங்களுடைய ஐடியாலஜியோட சேர்ந்தது. அதுல இருந்து தான் இது வருது.
கண்டிப்பா. இப்போ மணிப்பூர் பிரச்சனை நம்ம எடுத்துக்கலாம். மணிப்பூர்ல பல கலவரங்கள் நடந்திருக்கு. அதற்கெல்லாம் வாயை திறக்காத மோடி அவர்கள் இதற்கு வாய் திறக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு இருது. அது மட்டும் இல்லாம ஊடகங்கள்லாம் இப்ப மோடிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மைதானா?
ஊடகங்கள் மோடி வந்த பிறகு ஒன்று அதை விலைக்கு வாங்கினாங்க. நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன், இது வைல்டு இமேஜினேஷன் கூட நீங்கள் நினைக்கலாம். அடுத்த தமிழ்நாடு தேர்தல் வர்றதுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சேனலை அநேகமாக ரிலையன்ஸோ அல்லது அது மாதிரி ஆன ஆட்களோ வாங்க போகிறாங்க. இப்போவே நீங்கள் வந்து பார்த்துட்டீங்கன்னா தமிழில் இருக்கக்கூடிய பல சேனல் வந்து பிஜேபிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தான் அவங்க எடுக்கிறாங்க. இது இங்கே எப்படின்னா நார்த் இந்தியாவில் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து ஒன்று விளம்பரத்தின் மூலம் அடிக்கிறாங்க, அப்படி இல்லையா நேரடியாக அடிக்கிறாங்க, ஃபிசிக்கலாகவே அட்டாக் பண்ணுறதுன்னு நடத்துகிறாங்க. ஸோ அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகுது. அதனால் அவங்க பக்கம் நிற்கிறாங்க. ஏராளமான பணம் வச்சுருக்காங்க. அவ்வளோ நீங்கள் காங்கிரஸ் கட்சி 1885 உருவாக்கப்பட்டது. எத்தனை வருஷம் ஆட்சி பொறுப்பில் இருந்திருக்கு. அவங்களுக்கு எவ்வளோ பணம் இருக்குன்னு மூணு இலக்க கோடிகளில் இருக்குது. இவங்களுக்கு எவ்வளோ இருக்குது? 5 இலக்க கோடிகளில் இருக்குது. அவ்வளோதான்.
கண்டிப்பா. இப்ப காஷ்மீர்ல நடந்த பிரச்சனையில பின்னாடி எந்த மாதிரியான அரசியல் இருக்கு அப்படின்னு பல விஷயங்களை வந்து தெளிவாக விளக்கியமைக்கு நன்றி சார்.
நன்றி.